TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் alagu இருபத்தி ரெண்டு சுற்றுச்சூழல் மேலாண்மை என்ற பாடத்திலிருந்து சில வினாக்களை பார்க்கலாம். இந்தியாவில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவு காடுகள் காப்பு காடுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவு காடுகள் காப்பு காடுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டிலும் யானை பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலும் துவங்கப்பட்டது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு, யானை பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. உலகில் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை ஹவாய் பகுதியில் உள்ளது. உலகில் மிக பெரிய உயரமான காற்றாலை எங்க இருக்கு அப்படின்னா ஹவாய் பகுதியில் உள்ளது. மின்னணு கருவிகளில் உள்ள பாதரசம் மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கின்றன. மின்னணு கருவிகளில் உள்ள பாதரசம் மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கின்றன. மின்னணு கருவிகளில் உள்ள காட்மியம் சிறுநீரகம் மற்றும் கல்லீரலை பாதிக்கின்றன. மின்னணு கழிவுகளில் உள்ள காட்மியம் சிறுநீரகம் மற்றும் கல்லீரலை பாதிக்கின்றன. காடுகள் அழிப்பினால் மழைப்பொழிவு குறைகிறது. காடை வந்து அழிக்கிறதுனால மழைப்பொழிவு குறைகிறது. மண்ணின் மேலடுக்கு மண் துகள்கள் அகற்றப்படுவது மண் அரிப்பு. மண் அரிப்பு அப்படின்னா மண்ணின் மேலடுக்கு மற்றும் மண் துகள்கள் அகற்றப்படுவது. சிப்கோ இயக்கம் காடுகளை அழித்தலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. காடுகளை அழிக்குவதற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் எது அப்படின்னா சிப்கோ இயக்கம். நீலகிரி என்பது தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பாதுகாப்பு மையமாகும். நீலகிரி என்பது தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பாதுகாப்பு மையமாகும். ஓத ஆற்றல் புதுப்பிக்கக்கூடிய வகை ஆற்றலாகும். ஓத ஆற்றல் புதுப்பிக்கக்கூடிய வகை ஆற்றலாகும். கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகியவை புதை வடிவ எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு. புதை வடிவ எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை வாயு. மின்சார உற்பத்திக்கு மிகவும் அதிக அளவில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் நீல நிலக்கரி. மின்சார உற்பத்திக்கு மிக அதிக அளவில் பயன்படும் எரிபொருள் நிலக்கரி. புதைப்படிவ எரிபொருட்கள் கரி, பெட்ரோலியம். புதைப்படிவ எரிபொருட்கள் கரி, பெட்ரோலியம். வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள் carbon monoxide, sulphur dioxide, nitrogen oxide. Carbon monoxide, sulphur dioxide, nitrogen oxide. வாகனங்கள் வெளியேற்றும் புகை carbon monoxide, sulphur dioxide, nitrogen. மண் அரிப்பை தடுக்க பயன்படுவது காடுகள் மற்றும் மரம் வளர்ப்பு.
மண்ணரிப்பை தடுக்க பயன்படுவது காடுகள் மற்றும் மரம் வளர்ப்பு. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் மரங்கள். புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் மரங்கள். மண் அரிப்பை அதிகமாக காணப்படும் இடம் அதிகமான மழைப்பொழிவு உள்ள இடம். மண் அரிப்பு அதிகமாக காணப்படும் இடம் அதிகமான மழைப்பொழிவு உள்ள இடம். கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மூலம் மரக்கட்டைகள் மற்றும் விலங்குகளின் கழிவு. கிராமங்களில் கிடைக்கும் பொதுவான ஆற்றல் மூலம் மரக்கட்டைகள் மற்றும் விலங்குகளின் கழிவு. பசுமை இல்ல விளைவு என குறிப்பிடப்படுவது பூமி வெப்பமாதல். பசுமை இல்ல விளைவு என குறிப்பிடப்படுவது பூமி வெப்பமாதல். மிக மலிவான வழக்கமான வர்த்தக ரீதியான தீர்ந்து போகாத ஆற்றல் காற்றாற்றல். மிக மலிவான வழக்கமான வர்த்தக ரீதியிலால் தீர்ந்து போகாத ஆற்றல் காற்றாற்றல். புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு கடல் மட்டம் உயர்தல், பனிப்பாறைகள் உருகுதல், தீவுக்கூடம் மூழ்குதல். புவி வெப்பமாதல் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு கடல் மட்டம் உயர்தல், பனிப்பாறைகள் உருவாதல், தீவுக்கூடங்கள். ஷேல் எனப்படுவது பூமியின் அடிப்புறத்தில் அமைந்துள்ள சேறு மற்றும் தாதுக்கள் அடங்கிய மென்மையான பாறை அடுக்குகளை குறிப்பதாகும். ஷேல் என எனப்படுவது பூமியின் அடிப்புறத்தில் அமைந்துள்ள சேறு மற்றும் தாதுக்கள் அடங்கிய மென்மையான பாறை அடுக்குகளை குறிப்பது ஆகும். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் ஹெக்டேர் வனப்பரப்பு அழிக்கப்படு அழிக்கப்படுகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் ஹெக்டேர் வனப்பரப்பு அழிக்கப்படுகிறது. சிப்கோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு. சிப்கோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு. சிப்கோ என்ற வார்த்தையின் பொருள் தழுவுதல். சிப்கோ என்ற வார்த்தையின் பொருள் தழுவுதல். தேசிய காடுகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்படக் கலைஞர் ராதிகா ராமசாமி. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்படக் கலைஞர் ராதிகா ராமசாமி. முதலைகள் பாதுகாப்பு சட்டம் துவக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு.
முதலைகள் பாதுகாப்பு சட்டம் துவக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு சட்டம் துவக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் துவக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. உலகில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு இந்தியா. உலகில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தப்படும் மூன்றாவது பெரிய நாடு இந்தியா. சூரிய மின்கலங்கள் உற்பத்தி செய்யப்படும் பொருள் சிலிக்கா. சூரிய மின்கலங்கள் உற்பத்தி செய்யப்படும் பொருள் சிலிக்கா. புவியின் மேற்பரப்பு ஏறக்குறைய எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் நீரால் சூழப்பட்டுள்ளது. புவியின் மேற்பரப்பு ஏறக்குறைய எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் நீரால் சூழப்பட்டுள்ளது. மின்னணு சாதனத்தில் உள்ள ஈயம் மனிதனின் மைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். மின்னணு சாதனத்தில் உள்ள ஈயம் மனிதனின் மைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். மாட்டுச்சாணம் மற்றும் பிற உயிரி கழிவுகளை கொண்டு கோப்பர் கேஸ் தயாரிக்கப்படுகிறது. மாட்டு சாணம் மற்றும் பிற உயிரி கழிவுகளை கொண்டு கோப்பர் கேஸ் தயாரிக்கப்படுகிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்கப்பட்ட ஜிம் கார்பெட் முதல் தேசிய பூங்கா. உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்கப்பட்ட ஜிம் கார்பெட் முதல் தேசிய பூங்காவாகும். பிவிசியின் விரிவாக்கம் பாலிவினைல் குளோரைடு. பிவிசியின் விரிவாக்கம் பாலிவினைல் குளோரைடு. கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரில் வேகமான இடப்பெயர்ச்சினால் ஏற்படும் ஆற்றல் ஓத ஆற்றல். கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரின் வேகமாக இடப்பெயர்ச்சினால் ஏற்படும் ஆற்றல் ஓத ஆற்றல். இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் டேராடூன். இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் டேராடூன். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வந்து சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.